அல்லேலூயா. பிரியமாய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வேதத்துல எப்படி இருக்கணுமா? பிரியமா இருக்கணும். பிரியம், பிரியம். யார் மேல பிரியம் இருக்கணும்? கணவன் மேல பிரியம் இருக்கணும், மனைவி மேல பிரியம் இருக்கணும், பிள்ளைகள் மேல பிரியம் இருக்கணும், பணத்து மேல பிரியம் இருக்கணும், வேலையில பிரியம் இருக்கணும், படிப்புல பிரியம் இருக்கணும். இப்படி எல்லாத்துலயும் பிரியம் வச்சுட்டு வேதத்துல பிரியம் இல்லைன்னா அவன் செய்வது வாய்க்காது. அல்லேலூயா. வேதத்துல பிரியம் இருக்கணும். வேதத்துல பிரியம் இருக்கணும். மனிதர்கள் மேல பிரியம் வச்சாப்புல நம்ம செஞ்சதெல்லாம் வாச்சிருமா? சொத்து மேல பிரியம் வச்சாப்புல அந்த சொத்து எல்லாத்தையும் வாய்க்க பண்ணிருமா? காப்பாத்திருமா? கை நிறைய பணம் இருக்கு, என்னை யாரும் அசைக்க முடியாது அப்படின்னு சொன்னா அசைக்க முடியுமா? ஒன்றும் நடக்காது. கர்த்தருடைய வேதத்தில் எவன் பிரியமா இருக்கிறானோ அப்பொழுதுதான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. வேதத்துல பிரியமா இல்லாம, வேத வசனத்தின் மேல பிரியம் இல்லாம, ஆண்டவருடைய வார்த்தையின் மேல பிரியம் இல்லாம நான் செய்யறது எல்லாமே நடந்துரும், நான் முயற்சி செய்து எல்லாமே வாய்க்க பண்ணும், என் படிப்புல நான் செய்யற முயற்சியில நான் வெற்றி கண்டுருவேன், நான் செய்யற வேலையில வெற்றி கண்டுருவேன், என்னுடைய தொழில வெற்றி கண்டுருவேனா? வெற்றி காணவே முடியாது, வெற்றி காணவே முடியாது. வேத வசனத்தின் மேல எந்த ஒரு மனுஷன் பிரியமாயிருக்கிறானோ, எந்த ஒரு மனுஷன் பிரியமாயிருக்கிறானோ அவன் செய்வதை தான் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. ஆபிரகாமை ஆண்டவர் என்ன செஞ்சார் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமை பார்த்து சொன்னார், எப்பா நான் உன்னை வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல நான் உன்னை என்ன செய்வேன், பெருக பண்ணுவேன் அப்படின்னாரு. வானத்து நட்சத்திரங்களை எண்ண முடியுமா? எண்ண முடியாது. கடல்ல போய் கடல்ல இருக்கிற கடற்கரை ஓரத்தில் இருக்கிற மண்ணை எண்ண முடியுமா? ஒரு கப் ஒரு கையை மண்ணை எண்ணி இதை அள்ளு அப்படின்னா உட்காந்து எண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எத்தனை வயசு வரைக்கும்? 40 வருஷமா என்னாலும் எண்ண முடியாது. அங்க இருக்கிற மண்ணெல்லாம் எண்ணுப்பா அப்படின்னா எண்ண முடியுமா? முடியாது. அதை போல உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன்னாரு. வானத்து நட்சத்திரத்தை என்னன்னாரு. வானத்து நட்சத்திரத்தை எங்க எண்ணிக்கிட்டே இருந்தா பூமி சுத்தினதுல இங்கிட்டு அந்த நட்சத்திரம் இங்கிட்டு வந்துருச்சு. சுத்தி சுத்தி எங்க பார்த்தாலும் நட்சத்திரமா இருக்கு, எண்ண முடியல. காரணம் என்ன? அவன் கர்த்தர் மேல் பிரியமாயிருந்தான். அல்லேலூயா. கர்த்தர் மேல் பிரியமாயிருந்தான், ஆண்டவர் மேல் பிரியம் வைத்திருந்தான். தானியேல் ஆண்டவர் மேல பிரியம் வைத்திருந்தான்.
தானியேலை அந்நிய தேசத்திலே கர்த்தர் உயர்த்தினார். அந்நிய தேசத்திலே அவன் உயர்த்தப்படுவதற்கு காரணம் என்ன? தானியேல் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தான். ஆண்டவர் சொல்றாரு, தேவதூதன் வந்து சொல்றாரு, பிரியமான தானியேலே, தானியேலே, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். உன் ஜெபங்கள் எனக்கு என்ன செய்யப்பட்டது? கேட்கப்பட்டது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், ஆண்டவர் சொல்லுகிறார், பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாய். நீ எப்பொழுது நாம் கர்த்தருடைய வேதத்தின் மேல் பிரியம் வைக்கிறோமோ அப்பொழுது ஆண்டவர் நம்ம கையை வச்சது எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. வேத வசனத்தின் மேல பிரியம் வைக்கணும்.